நம்மளுடைய tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டீங்கன்னா சின்ன குழந்தை கூட கரெக்டாக சொல்லுங்க, அது நம்மளுடைய நயன்தாரா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தற்போதெல்லாம் வந்துட்டு படம் ஓடணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துல நயன்தாரா இருந்தாலே போதும் அப்படின்னு நிலைமை வந்துடுச்சுங்க. மலையாளத்துல இருந்து தமிழுக்கு வந்து தமிழ்ல வந்துட்டு உச்சத்தை அடைந்த நயன்தாராவுக்கு தற்போது தயாரிப்பாளர்கள் இவங்களோட கால் ஷீட்டை வாங்குறதுக்கு கியூல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்துட்டு தற்போது தன்னை சுற்றி மட்டுமே ஒரு கதை அமைந்திருக்க படமா பார்த்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதனால வந்துட்டு இவங்க வந்துட்டு மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஹீரோக்கள் கூட இவங்க எதுக்காக நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹீரோக்கள் கூட நடிச்சா வந்துட்டு வெறும் ரொமான்ஸுக்கு மட்டும் தான் இவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்றதுனாலே வந்துட்டு தன்னை சுற்றி நடக்கும் கதைகளை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது வந்துட்டு எந்த படம்லாம் ஓடாம இருக்காங்களோ அந்த ஹீரோக்கள் கூட எல்லாம் வந்துட்டு இவங்க நடிக்க வச்சா அவங்க படம் வந்துட்டு ஓடிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்துட்டு இப்ப tamil சினிமால இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் கடந்த பல வருடங்களாக கனவு கனியாக இவங்க தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எண்ணற்ற ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா ஜோதிகா வந்துட்டு தற்போது களத்துல இறங்கியிருக்காங்க. ஜோதிகாவோட மகளை மட்டும் படத்த டீசரை வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது நாள்ல வந்துட்டு ரெண்டு மில்லியன் வியூஸ் வந்துட்டு பார்த்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா அதை கரெக்டா ஓவர்டேக் பண்ற மாதிரி எப்பவுமே ஜோதிகா மட்டும் இல்ல, யாரு வந்தாலும் நான் தான் முதல் இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா. அதாவது நயன்தாராவின் அடுத்த படமான டோரா படத்தோட டீசர் வந்துட்டு சமீபத்துல வெளியாச்சு. அதாவது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வெளியே வந்துச்சுங்க. தற்போது வரைக்கும் வெறும் பத்து நாள் தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள வந்துட்டு அந்த டீசரை கிட்டத்தட்ட யூடியூப்ல ரெண்டு மில்லியன் வியூஸ்க்கு மேல பாத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, குறிப்பிட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், முப்பதாயிரத்துக்கு மேல லைக்ஸ் வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்த டோரா படத்தோட டீசர் வந்துட்டு யூடியூப்ல ட்ரெண்டிங்ல வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. நயன்தாராவோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே ஒரு லெவலுக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க அந்த படத்தை. அதனாலே வந்துட்டு இந்த படத்தோட டீசர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த படத்தை எதிர்நோக்கி தமிழக மக்களே வந்துட்டு காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த படத்தோட டீசர் எந்த அளவுக்கு பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்து மூலமாவே தெரியுதுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. Thank you.